எனது அருமை தம்பி மணிப்பாண்டியன் அவர்களே, மற்றும் பெயர் சொல்லி அழைக்க முடியாத அளவிற்கு பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, என்னோடு வந்திருக்கின்ற எனது அருமை தம்பிமார்களே, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் நான் தேர்தலில் போட்டியிடுகிற பொழுது இந்த கிராமத்திற்கு வந்திருந்தேன். கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் ஆகிவிட்டது. நீங்கள் கூட நினைக்கலாம், இருபது ஆண்டு காலம் கழித்து வந்திருக்கிறார் சண்முகையா பாண்டியன் அப்படின்னு கூட நினைக்கலாம். நான் இந்த இருபது ஆண்டுகளுக்குள் ஆறு ஆண்டு காலம் நான் சிறைச்சாலையில் இருந்தேன். உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீர்கள், நான் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டேன். எதற்காக கைது செய்தார்கள் என்று சொன்னால், இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை விமான நிலையம் அருகே நம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பசும்பொன் நோக்கி போகிற பொழுது மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பெட்ரோல் பாம்பு எரிந்ததிலே அதை கண்டனம் தெரிவித்த காரணத்தினால் என்னை கைது செய்தார்கள். ஆனால் நான்கு நான்கரை மாதம் ஐந்து மாதத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அது தவறு என்று சுட்டிக்காட்டி என்னை விடுதலை செய்தார்கள். இந்த ஆட்சி வருவதற்கும் நான் தான் காரணமாக இருந்தேன் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இதெல்லாம் எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்கிற பொழுது என்ன இந்த சமுதாயத்துக்கு துரோகம் நடந்ததோ அதை சுட்டிக்காட்டிய காரணத்தினால்தான் முக்குலத்து சமுதாயம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆட்சி பீடத்தில் அமர வைப்பதற்கு காரணமாக இருந்தது. நாமே காரணமாக இருந்திருக்கோம், நமக்கே ஆப்பு வைக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது என்ன நடக்கிறது என்பது நீங்கள் தூரத்திலிருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்த்து நாம் வாழ வேண்டும். நான் இருபது ஆண்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கிராமத்திற்கு வருகிற பொழுது சிறு சிறு குடிசைகளாக எனக்கு தெரிந்தது. இப்ப நீங்க எல்லாரும் நல்ல காரவடு கட்டி ரொம்ப ஜோரா இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதே மாதிரி குழந்தைகளை நல்லபடியா படிக்க வைங்க, பொருளாதாரத்தை உருவாக்குங்க. இயற்கையிலே இறைவன் நமக்கு கொடுத்த வரம் வீரம், அந்த வீரத்தை மட்டும் வேறு எங்கும் விதைக்காமல் அதை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் மத்தியில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒத்து போகும், வேற எந்த பரம்பரைக்கும் தமிழகத்தில் அது ஒத்து போகாது. இந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும், எண்பது கோடி மக்கள் விடுதலை பெற வேண்டும். நீங்களும் நானும் பிறந்த இடத்துக்கு சொந்தக்காரன் மாமன்னன் பூலித்தேவன் பரம்பரை அல்லவா? மூவாசை முற்றும் துறந்த தென்னாட்டு திலகர் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த பூமியிலே, அந்த மாமன்னர் பாஸ்கர சேதுபதி ஆண்ட சீமையிலே இந்த சமுதாயத்திற்காக நான் மாநாடு போடுகிற பொழுது எத்தனையோ இன்னல்களை நான் பார்த்திருக்கிறேன், எத்தனையோ தடைகளை பார்த்திருக்கிறேன், பதினையாயிரம் துணை ராணுவத்தை நான் சந்தித்திருக்கிறேன். நான் தனிப்பட்ட முறையில் சந்திக்கவில்லை, என்னை உருவாக்கி இந்த பாரம்பரியமிக்க பரம்பரை இந்த சண்முகையா பாண்டியனை தென்னகத்தில் சக்தி வாய்ந்த பரம்பரை இந்த சண்முகையா பாண்டியனை தென்னகத்தில் உருவாக்கி இருக்கிறது.
தடை என்றாலும் சரி, தடா என்றாலும் சரி, அதை தகர்த்தெறியக்கூடிய பரம்பரை இந்த சண்முகையா பாண்டியனை தமிழக மண்ணில் உருவாக்கி இருக்கிறது. எந்த சக்தியாலும் அழிக்க முடியாத சண்முகையா பாண்டியன். எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், எத்தனையோ இன்னல்களை பார்த்திருப்பேன், எத்தனையோ தடைகளை சந்தித்திருப்பேன், எத்தனையோ போர்க்களத்தை பார்த்திருப்பேன். ஆனால் புறமுதுகு காட்டவில்லை, முன்வைத்த காலை பின்னே எடுக்கவில்லை. அந்த மூவாசை முற்றும் திறந்த தென்னாட்டு திலகர் தெய்வ திருமகன் பசும்பொன் தேவர் திருமகன் நல்ல ஆசியோடு உண்மையை பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசு என்று சொன்ன அந்த எம்பெருமான் தேவர் திருமகனுடைய கிருபை இருக்கிற பொழுது, உங்களுடைய ஆசி இருக்கிற பொழுது, உங்களுடைய வாழ்த்துக்கள் இருக்கிற பொழுது, இந்த சண்முகையா பாண்டியனை இந்த பூலோகத்தில் அழிப்பதற்கு எவருக்கும் தகுதி கிடையாது. எந்த சூழ்நிலையும் சரி மறக்க முடியாது. தேர்தல் வந்தவுடனே தேடுகிறார்கள், தேர்தல் முடிந்தவுடன் நம்மை மறந்து விடுகிறார்கள். இதுதான் காலத்தினுடைய கோலமாக இருக்கிறது. நான் எந்த கட்சியும் சாராதவன், எந்த கட்சிக்கும் நான் இதுவரை ஓட்டு போடுங்கள் என்று நான் சொன்னதே கிடையாது. நீங்கள் கூட நினைக்கலாம், இப்படி பேசினால் இந்த கட்சிக்கு ஓட்டு போட சொல்கிறாரோ. உங்களுக்கு மனதில் எது தோணுச்சோ நல்லது இருந்துச்சோ அதை நடந்துக்கோங்க. நான் எந்த காலத்திலும் யாருக்கும் இந்த இலை ரெட்டலைக்கு ஓட்டு போடு, உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க நான் சொல்லவே மாட்டேன். என்னுடைய உயரத்துக்கு வைரத்தை குவித்தாலும் சரி, நான் வணங்குவது அந்த பசும்பொன் தேவர் திருமகன். என்னை உருவாக்குது இந்த பரம்பரை. அப்படி இருக்கிற பொழுது என்னை மடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தேவருடைய கிருபையும் என்னை உருவாக்கி இந்த பரம்பரை, இந்த ரெண்டு தான் தமிழகத்தில் இந்த சண்முகையா பாண்டியனை மடக்க முடியும். வேற எந்த சக்தியாலும் மடக்க முடியாது. நமது முன்னோர்கள், மூதாதையர்கள், மன்னர்கள் இந்த மண்ணில் தியாகம் செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள், சரித்திரம் படைத்திருக்கிறார்கள், ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள், தோட்டாக்களுக்கு பலியாகி வீர சுதந்திரம் பெற வேண்டும் என்று இந்த மண்ணில் உயிர் தியாகம் செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட பரம்பரை அல்லவா இந்த சண்முகையா பாண்டியனை தென்னகத்தில் உருவாக்கி இருக்கிறது. நான் ஒன்றுக்கு இரண்டு முதலமைச்சரை சந்தித்திருக்கிறேன், ஒன்றுக்கு துணை பிரதமர் அத்வானி அவர்களை சந்தித்திருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் எனக்காக எந்த கோரிக்கையும் நான் வைத்தது கிடையாது. ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிற பொழுது சமுதாயத்தை சிந்திப்பதில்லை. நம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு நாம் வாக்களிக்கிறோம், ஜெயித்த பிறகு அவர்கள் கண்டுகொள்வதில்லை. ஒவ்வொரு சமுதாயத்தில் இருப்பவர்கள் குறைந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். இன்னைக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறவர்கள் எவருமே மொத்தத்தில் நான் சொல்லி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாலு லாரிக்கு தர மாட்டாங்க. கருணாநிதியும் சரி, ஜெயலலிதாவும் சரி, யாரும் நாலு லாரிக்கு தர மாட்டாங்க. அவங்கதான் நாட்டை ஆள முடியும். மெஜாரிட்டியான சமுதாயம் இந்த நாட்டை ஆள முடியாது. காரணம், நமக்குள்ள சண்டை எடுத்து விட்டுருவாங்க. இதான் நடந்துகிட்டு இருக்கு.
நான் ஏற்கனவே ரெண்டு முதலமைச்சரை சந்திக்கிற பொழுது நான் சொன்னேன், எம்பிசிங்கிறத எங்க சமுதாயத்தை சேருங்க, அப்படி சேர்த்தேன்னா எங்களுடைய பின் பின்னாலே எங்களுடைய சந்ததி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். யாராவது செஞ்சாங்களா? இல்ல. நம்ம வேகமா பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். ஆனா ஒண்ணும் நம்ம சமுதாயத்துக்கு நடக்கல. இல்ல, நம்ம கவனமா நினைக்கணும். அப்படி நம்ம முறைப்படி நம்ம என்ன கோரிக்கை இருக்கோ அதை கேட்கணும். அதை கேட்கறது இல்ல. இன்னைக்கு திருநெல்வேலியில என்ன நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? யாருக்காவது தெரியுமா? மைக்கில் நான் சொல்ல வேண்டாம், நாளை காலையில தெரிஞ்சுக்கோங்க. இப்படிலாம் இருக்கு. நம்மகிட்ட தான் ஒற்றுமை இல்லை. தாலுகாவுக்கு பத்து தலைவர், மாவட்டத்துக்கு இருபது தலைவர், தமிழ்நாட்டில் அதிகம் தலைவர் உள்ள சமுதாயம் எதுன்னு கேட்டா முக்குளத்து பரம்பரை தான். இல்லைங்கிறீங்களா? கம்பெடுத்தவனா வேட்டைக்காரன். அப்படிலாம் இருக்க முடியாது. இந்த கஷ்டம் பிற்காலத்துல. ஆமா, இளைஞர்கள் எவன் வந்தாலும் பின்னாடி போவாங்க. சண்முகையா பண்ணி சரியில்லைன்னா அவர் பின்னாடி போகாதீங்க. ஏன் போறீங்க? நானே சரியில்லைன்னா என் பின்னாடி வராதீங்க. இந்த சமுதாயத்திற்கு தேவர் சொன்ன மாதிரி உண்மையை பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசு என்று சொன்ன பசும்பொன் தேவர் திருமகன் பரம்பரையில் வந்துவிட்டு துரோகம் செய்வானேயானால் அவன் ஏழு ஜென்மம் போனாலும் யாராக இருந்தாலும் சரி விளக்கவே முடியாது. ஆமா, இன்னைக்கு ஒவ்வொரு கோயிலையும் பாருங்க. நான் ஏற்கனவே பல கேசட்டுல பேசியிருப்பேன். தென்காசி கோயிலிருந்து சங்கரன் கோயில், கோவில்பட்டி கோயில், எல்லா கோயிலையும் சொல்லியிருப்பேன். எல்லா கோயிலும் கட்டினதும் எந்தெந்த மன்னர் கட்டியிருக்காங்களோ ஏற்கனவே ஒரு கேசட்ல நான் சொல்லியிருக்கேன். ஆமா, நம்ம சமுதாயம் அவ்வளவு பெரிய பாரம்பரியமான சமுதாயம். ஆனா நம்ம தான் வழி வழியாகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடாது. நமது முன்னோர்கள் மூதாதையர்கள் இந்த மண்ணில் தியாகம் செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள், சரித்திரம் படைத்திருக்கிறார்கள். அன்னச்சத்திரம் ஆயிரம் கட்டியவன், ஆலயங்கள் பல்லாயிரம் கட்டியவன். அப்பேற்பட்ட தலை சிறந்த பரம்பரை இன்று தலகவிழ்ந்து அரசியல் கட்சிகளின் பின்னால் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இந்த முப்பது நாளைக்கு நம்மளை பயன்படுத்திக்கிடுவான். தேர்தல் வந்தாலும் முப்பது நாளைக்கு பயன்படுத்திக்கிடுவான். தேர்தல் முடிஞ்சோடனே நம்மளை விட்டுவான் தெருவில். நம்ம அதுக்கு பலியாயிரும். அப்படி இருக்காதீங்க. யார் வந்தாலும் பின்னாடி போகாதீங்க. நீங்க இருக்கிற ஒழுங்கா இருந்தா சிறைக்கிற ஒழுங்கா சிறப்பா. நம்ம சரியா இருக்கணும். ஆமா, நம்ம முக்குளத்து ஜாதிக்கு தான் பலவற்ற ஜாதியும் இப்ப தலைவரா வர்றான். புரியலையா? ஏன் தேவமார் புரியுதா புரியலையா? உங்களுக்கு புரியாதா? நாலு தடவை இடிச்சாதான் புரியும். இந்த சமுதாயத்திற்கு எல்லா ஜாதியிலிருந்தும் தேவமார்னு சொல்லிட்டு தலைவராக வர்றான். நம்ம ஜாதிக்காரனே நம்ம ஜாதிக்கு தலைவராக வர முடியாது. அப்படி இருக்காங்க. அப்படி இருக்கவே கூடாது. நீங்க சரியா இருங்க.
என்ன வேணாலும் செய்யலாங்க. எனக்கு நான் இன்னைக்கு சொல்றேங்க, இந்த சண்முகையாப்பாண்டியன் உடலில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை இந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் ரெண்டே ரெண்டு மட்டும் செய்யக்கூடாது. அதை மட்டும் நீங்க செய்யலன்னு சொல்லி சொல்லி நீங்க உறுதியா இருந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்காக அந்த சண்முகையா பாண்டியன் தென்னக மண்ணில் ரத்தம் சிந்துவதற்கும் தயக்கம் காட்ட மாட்டேன். ஆமா, காசு வாங்கிட்டு ஒருத்தனை வெட்டினான்னு பேர் வரக்கூடாது, களவு. இந்த ரெண்டை தவிர நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, என்ன தொழிலாம் செய்யுங்க, அதுக்கு பாதிப்பு வந்தால் அந்த பகுதிக்கு கஞ்சி ஊட்டாவிட்டாலும் சரி, களத்திற்கு அடியேன் சண்முகையா பாண்டியன் உடல் இந்த பிள்ளையார்குளம் கிராமத்தில் வந்து விழும். அதில் மாற்று கருத்து இருக்காது. சரியா இருங்க, நிச்சயம் விட மாட்டேன். நான் எங்கேயும் ஒரு வாரத்துல இருந்துகிட்டேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு பாதிப்பு வருகிற பொழுது எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் வரலன்னா கூப்பிடுங்க, என்னன்னு கேளுங்க. எங்க இருந்தாலும் சரி. ராமநாதபுரம் மாவட்டத்துல நான் என்னைக்கா ஒரு நாள் தான் போறேன். இன்னைக்கு தென் மாவட்டத்துல வடக்கே பாலகங்காதர திலகருக்கும் தெற்கே தேவர் திருமகனுக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டார்கள். நாடு சுதந்திரம் பெற்று அறுபத்தி எட்டு ஆண்டு காலமாகிவிட்டது. இந்த மனித குலத்திலே அன்று தெய்வ குலத்திலே பசும்பொன் தேவர் திருமகனுக்கு தடை, இன்று மனித குலத்திலே அடியேன் சண்முகையா பாண்டியனுக்கு தென்னகத்தில் ஐந்து மாவட்டத்தில் மைக் பிடித்து பேசக்கூடாது என்று முக்குலத்தோர் ஆட்சி என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பேசுவதற்கு இந்த சண்முகையா பாண்டியனுக்கு தடை இருக்கிறது. பெரியவர்களே, எந்த நியாயம் இது? எப்படி நியாயம் என்று ஏற்றுக்கொள்வீர்கள்? உங்களுக்காக பேசுகிறேன், என்னுடைய குடும்பத்திற்காக பேசவில்லை. என்னை உருவாக்கிய இந்த பாரம்பரியமிக்க பரம்பரைக்காக தென்னகத்தில் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். என்னை பேசுவதற்கு தடை விதிக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க மடியில் கனம் இருக்கிறது, வழியில் பயம் இருக்கிறது. உண்டா இல்லையா? யாராக இருந்தாலும் சரி, முக்குளத்தானே முதலமைச்சராக இருந்தாலும் சரி, என்னை உருவாக்கிய பரம்பரைக்கு பாதிப்பு வருகிறது சுட்டி காட்டுவதிலும் சரி, தட்டி கேட்பதிலும் சரி, சட்டையை பிடித்து கேட்பதற்கும் எனக்கு தகுதி இருக்கிறது. என்னை உருவாக்கியது இந்த பாரம்பரியமிக்க பரம்பரை. ஆகையினால் நீங்கள் சரியாயிருங்க. நான் சொல்லிட்டேன், குழந்தைகளை படிக்க வைங்க, பொருளாதாரத்தை உருவாக்குங்க. இயற்கையிலே இறைவன் கொடுத்த வரம் முக்குளத்தானுக்கு வீரம். அந்த வீரத்தை வேறு எங்கும் விதைக்காமல் உறுதியாக இறுதி வரை விதைக்கவும் அந்த வீரன் தமிழகத்தில் சரித்திரம் படைக்கும். அதற்காக அடியேன் சண்முகையப்பனிட குரல் தென்னகத்தில் மீண்டும் சிம்ம குரலாக, சிங்க குரலாக அந்த மூவாசை முற்றும் திறந்த தென்னாட்டு திலகர் தெய்வ திருமகன் அவருடைய நல்ல ஆசையோடு மீண்டும் சிம்ம குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கும் என்று உத்தரவாதம் அளித்து வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.